உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மே மாசம் இரண்டாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்கள். அப்போ அந்த ராகு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த குரு பகவான் லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த சனி பகவான் ஆகப்பட்டது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருக்கிறாங்க, சித்திரை நட்சத்திரம் சாரத்துல. ராகு பகவான் புதன் நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் சாரத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள், அப்ப இதற்கு மேல வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு தரமானதாக இருக்குமா, இல்லை வாழ்க்கையில வந்து கஷ்டப்படுவோமா அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பிரபஞ்சத்துல நீங்க எப்படி வாழ்வீர்கள் வாழ்வீங்க அப்படிங்கிறதான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு சொல்லும். இது போக உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசியில் இருந்த அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பிப்ரவரி மாதம் பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வராங்க. மகரத்துக்கு வந்து உச்ச பலத்தோடு வர்றாங்க. அப்போ அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயோடு சூரிய பகவான் அங்க இருப்பாங்க. அப்ப அந்த சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சு சூரிய மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உருவாகுது. அப்ப அந்த யோகமாகப்பட்டது, அந்த யோகத்தோடு அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப வந்து அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனஸ்தானம். அப்ப அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்து அதிபதியும் பதினொன்னாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ஆகிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது லாபாதிபதி பதினொன்னாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. உங்களுடைய சத்ரு ரோக ஸ்தானாதிபதி உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எதிரிகளுடைய தொல்லை குறையும். அது போக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் குறையும். இது மட்டும் இல்ல, உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் குறையக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. அப்ப எதிரிகள் தொல்லை தீர்ந்து, கடன் பிரச்சனை தீர்ந்து, உங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த மருத்துவ செலவுகள் குறைந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க.
இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த தனஸ்தானத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து தனம் வரக்கூடிய வழிகள், பணம் வரக்கூடிய வழிகள் இதற்கு முன்னாண்ட எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னு நினைச்சு பாருங்க. அப்ப அவ்வளவு பெரிய கஷ்டத்திலிருந்து, அந்த பண கஷ்டத்திலிருந்து, அந்த பணத்தால நீங்க நிறைய பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வீடு இழந்திருக்கிறாங்க, தான் வச்சிருந்த சொத்து இழந்திருக்கிறாங்க, இந்த பண பிரச்சனையினால குடும்பத்தை இழந்திருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க கடனை இருக்கிறீங்க, அந்த கடனை கட்ட முடியாத சூழ்நிலை வந்திருக்குது. ஒரு போன் பண்ணுனாங்கன்னா அதை மனசார வந்து அட்டன் பண்ணி நான் இங்க இருக்கிறேன் இப்ப தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை மாறி போச்சு. நீங்க பத்து பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தீங்க, அந்த சூழ்நிலையே மாறி இன்னைக்கு நீங்க ஒருத்தர்கிட்ட வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்படி வாங்கினாலும் சரியான நேரத்துல கட்டுறவங்க நீங்க இன்னைக்கு அந்த சரியான நேரத்திலையும் கட்ட முடியாத சூழ்நிலை. அப்ப இவங்களுக்கு எல்லாருமே உங்களுக்கு அந்த பதினொன்னாம் இடத்து அதிபதி ஆகப்பட்டது உங்களுடைய லாபாதிபதி தனஸ்தானத்தை பார்ப்பதால், உச்ச பலத்தோடு இருந்து பார்ப்பதால் உங்களுக்கு இதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இதிலிருந்து விடுபட விடுபடுவதற்குண்டான நேர காலங்களும் அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். இது வந்து பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில சரிஞ்சு போன நீங்க, கீழே விழுந்துட்டு நீங்க இனி எந்திரிக்க மாட்டீங்க, நீங்க தலைய மாட்டீங்க, நீங்க சம்பாதிக்க மாட்டீங்க, நீங்க சாதிக்க மாட்டீங்க, இவன் அவ்வளவுதான் முடிஞ்சே போயிட்டான் அப்படின்னு நினைச்ச எதிரிகள், சத்துருக்கள், அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க தலை நிமிர்ந்து அந்த இடத்துல எந்திரிச்சு நின்னு நீங்க சாதிக்க போறீங்க. அதற்குண்டான தைரியமும் அந்த வெற்றியும் அந்த வீரியஸ்தானமும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. எப்படின்னா, அந்த குரு பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்மத்தை பார்க்கறாங்க. வீரியஸ்தானம், ஒரு வெற்றி ஸ்தானம், வீரிய ஜெயஸ்தானம். அப்ப அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க. அதே சமயத்துல அந்த சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்மத்தை பார்க்கறாங்க. அந்த சூரிய பகவானாகப்பட்டது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேல அந்த கும்பத்துக்கு வந்து சனியும் சூரியனும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு அந்த மூன்றாம் இடத்தை சூரியனுடைய விட்டு சூரியனே பார்க்கிறாரு. இது போக அந்த உச்சம் பெற்ற செவ்வாயும் எட்டாம் பார்வையாக உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க.
அப்ப இத்தனை கிரகங்களாகப்பட்ட அந்த மூன்றாம் இடத்தை, அந்த வெற்றி ஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வெற்றி உறுதி, வெற்றி நிச்சயம், நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுக்கு தோல்விகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் எவ்வளவு தோல்விகளை பார்த்தீங்க. அந்த தோல்விகளை பார்த்து அந்த தோல்விகள்னால மனசு தோண்டு நீங்க வந்து பார்க்கப்பட தோல்வியில பாதிக்கப்பட்டு அப்படியே மரத்து போய் இருக்கிறீங்க. அந்த தோல்வியிலிருந்து நீங்க வெளியில வரக்கூடிய நேரம் வந்தாச்சு. நீங்க வந்து வாழ போறீங்க, நீங்க சாதிக்க போறீங்க, நீங்க சம்பாதிக்க போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை யார் எந்திரிக்க மாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ, யார் நீங்க அழிஞ்சு போயிருவாங்கன்னு நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னால நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. எந்த ரூபத்திலையும் நீங்க குறைஞ்சு போயிட மாட்டீங்க. அதற்குண்டான நேர காலங்கள் வந்தாச்சு. இதற்கு முன்னாண்ட அந்த நேர காலங்கள் சரியில்லாமல் இருந்ததால் தான் இந்த மூணு வருஷமா நாலு வருஷமா பயங்கரமான கஷ்டப்பட்டீங்க, கடன் பட்டீங்க, நல்ல பொசிஷன்ல இருந்து கீழே இறங்கி வந்தீங்க. அதே வந்து பார்க்க போனா இப்ப நேரம் நல்லா வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து படிப்படியாக முன்னேறி ஒரு நல்ல ஸ்தானத்துக்கு வந்துருவீங்க. அதுவும் செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால. அந்த செவ்வாய் பகவான்னாவே ஒரு சுறுசுறுப்பான கிரகம், ஒரு வீரமான கிரகம், எதையுமே வந்து பார்க்க போனா எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கிரகம். அப்ப அந்த செவ்வாயுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது, அந்த குருவுடைய பார்வை இருக்குது, அந்த சூரிய பகவானுடைய பார்வை இருக்குது, அந்த சனி பகவானுடைய பார்வையும் இருக்குது. சூப்பருங்க மிதுன ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய டைம்ங்கிறது வந்தாச்சு. அது போக அந்த குரு பகவான் ஆகப்பட்டது தனது ஏழாம் பார்வையில உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புத்தர பாக்கிய குறை நிவர்த்தி ஆக போகுது. அப்ப இது நாள் வரைக்கும் ஏன் எங்களுக்கு நிவர்த்தி ஆகல, இது நாள் வரைக்கும் ஏன் எங்களுக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கல, இந்த கேள்வி நீங்க கேட்கலாம். நீங்க கேட்பது கரெக்டு தான். ஆனால் அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இதற்கு முன்னாண்ட வக்ரத்துல இருந்தாரு, அதற்கு முன்னாண்ட ராகுவுடைய பிடியில் இருந்தாரு. அப்ப அந்த வக்ரங்கிற நிவர்த்தி ஆயிட்டாரு. இப்ப ராகு விட்டு பிரிஞ்சுட்டாரு. இப்ப அந்த மேசத்திலிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடம் என்பது புத்தரஸ்தானம். அப்ப அந்த குழந்தை பாக்கியத்தை நீங்கள் அடையக்கூடிய தருணம் வந்தாச்சு. எனக்கு குழந்தை இல்லையே, என்னை அப்பான்னு கூப்பிடறதுக்கு ஒரு குழந்தை இல்லையே, என்னை அம்மான்னு கூப்பிடறதுக்கு ஒரு குழந்தை இல்லையே, எங்களுக்கு கரு நிக்க மாட்டேங்குதே அப்படின்னு எத்தனையோ கோயில்ல போய் நீங்க எவ்வளவோ வேண்டுதல் பண்ணி எதுவுமே பிரயோஜனம் இல்லை. எத்தனையோ ஜோசியரை சொல்லி பரிகாரங்கள் பண்ணியும் அதுவும் நடக்கல.
இதுக்கு மேல நமக்கு அவ்வளவுதான், குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. நீங்களே சலிச்சு போய் உட்காந்துருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட் ஆகப்பட்டது உங்களுக்கு ஒரு அருமையான தருணம். அது வந்து பார்க்க போனா உங்களுக்கு இந்த மார்ச் பத்தொன்பதுல இருந்து இந்த மே மாசம் ரெண்டாம் தேதி வரைக்குமே, அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் புத்திர பாக்கியத்தை அந்த குறை நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள், அந்த குறையை இல்லாம வாழக்கூடிய அந்த சூழ்நிலை வந்தாச்சு. உங்களுக்கு அந்த கரு நிக்க போகுது, அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது ஹாஸ்பிட்டல் ரீதியை பார்த்தாலும் சரி, இயற்கையாக உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த கரு நிற்பது உறுதி. அப்ப இப்ப நீங்க முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். தைரியமாக இருங்க. அது போக உங்களுக்கு வந்து அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா திருமண தடைகள் உங்க வாழ்க்கையில நிறைய சந்திச்சிட்டீங்க. மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது திருமணம் இல்லாமல், திருமணத்துக்கு அந்த தகுதி இருந்தும் அந்த திருமணங்கள் நடக்காமல் மூணு வருஷமா பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், நடக்க மாட்டேங்குது. திருமணம் சொல்லி எல்லாமே நிச்சயிக்கப்பட்டு பச்சை பந்தல் போட்டு பத்திரிகை அடிச்சு அந்த மேடையில போய் கூட தாலி கட்டுற நேரத்துல கூட அந்த திருமணங்கள் தவுந்து போயிருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. அது போக எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்து பொண்ணு செட் ஆகல, எத்தனையோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை செட் ஆகல, நம்மளுடைய வாழ்க்கையில அவ்வளவுதான், இனி நமக்கு திருமணம் நடக்காது அப்படின்னு நாமளே விரக்தியை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த விரக்தி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இதுக்கு மேல இருக்காது. அந்த திருமணம் பண்ணக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. நீங்க தைரியமாக இருக்கலாம். கடந்த காலங்கள்ல உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே தடுங்கலாச்சு. இப்ப குரு பகவான் ஆப்பட்டது நல்லா இருக்கிறாரு. அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி நல்லா இருக்கிறாரு. அவர் பார்க்கக்கூடிய பார்வை நல்லா இருக்குது. இதன் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுக்கு அந்த திருமணங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நடக்கும். யாராவது ஒருத்தரால, ஒரு மூணாவது மனுஷனால ஒரு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடை கிடைக்கும். அந்த திருமண வாய்ப்புகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அப்போ வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணு கிடைக்கும், பெண்ணாக இருந்தாலும் ஆண் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷமோ, ராகு தோஷமோ, கேது தோஷமோ, சனி தோஷமோ, சூரிய தோஷமோ, எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதுலேருந்து எல்லாத்துலேருந்து விடுபட்டு இந்த பீரியட்ல ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருது. இதை பயன்படுத்திக்கோங்க.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரருடைய மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில புத்திர பாக்கியம் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும். அது போக உங்களுக்கு திருமண பாக்கியங்கிறது கைகூடி வரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இதற்கு மேல குறையில்லாத வாழ்க்கை. வாழ்க்கையில நீங்க வந்து ஐம்பது வயசுல பட வேண்டிய கஷ்டம், அறுபது வயசுல அறுபது வயசுல பட வேண்டிய கஷ்டம், எல்லா கஷ்டமும் இந்த பீரியட்லயே பட்டுட்டீங்க. அந்த பீரியட்லயே பட்டு அந்த அனுபவத்தை தான் நீங்க வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த அனுபவத்தால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் தலையெடுத்து முன்னேறி செல்வ சிறப்போடு நல்லா இருக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. நல்லா இருப்பீங்க, இது நடக்கும். நீங்க கமெண்ட் பாக்ஸோடு எழுதுவீங்க கண்டிப்பாக. Wait and see. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஜென்ம ஜாதகத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அந்த விஷயங்களாகப்பட்டது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை வச்சு தான் கணிக்க முடியும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.